Hello friends, welcome back to my channel. இது ஷார்ட்ஸ்னும் சொல்லலாம், வீடியோனும் சொல்லலாம். கொஞ்சம் ஷார்ட்டான டைம் டியூரேஷனில் தான் இருக்கும். ஸோ இதில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு நைட் ஜேர்னி எம்ஆர்டியில், I mean train plus train station plus all the way to my house, இது தான் பார்க்க போகிறீங்க. நாங்கள் இது எங்கே போயிட்டு வரோன்றது நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் ரிவீல் பண்ணுறேன். இதில் நான் என்ன சொல்ல வரேன்னா, சிங்கப்பூரில் பார்த்தீங்கன்னா நைட் டைமில் எவ்வளோ ஜெகஜோதியாக எல்லா இடத்துலையும் லைட் போட்டு விட்டுருக்காங்க பாருங்கள். நம்ம ஊர் மாதிரி அங்கே அங்கேயும் இருட்டான இடமோ அந்த மாதிரிலாம் எங்கேயுமே பார்க்க முடியாது. நம்மளோட ரோட் சைடு, எம்ஆர்டி ஸ்டேஷன் எல்லா இடத்துலையும் எப்படி ஜெகஜோதியாக லைட் எரியுதுன்றதை பாருங்கள். எம்ஆர்டி ஸ்டேஷனில் ஈவன் நைட் டைமில் கூட ஃபேன், எவ்வளோ பெரிய ஃபேன் வந்து ஆன்லேயே இருக்குது பாருங்கள். மக்களுக்கு வெறுத்துடக்கூடாது. நம்ம ஆல்ரெடி ஸ்டேஷன் ஃபுல்லாகவே ஏ ஏசி தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்டேஷனை விட்டு வெளியில் வரும்பொழுது அந்த இடத்துலையும் ஃபேன் ஓடிட்டுருக்கும். ஐ மீன் நம்ம ரோட் சைடு வர வரைக்குமே அவங்க வந்து அப்படி ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் செஞ்சு வச்சுருக்காங்க சிங்கப்பூரில். அதுக்கப்புறம் வீட்டுக்கிட்ட உள்ள அந்த எக்ஸசைஸ் ஏரியா நான் ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன் அந்த மழை அப்போது. அந்த exercise area plus children's park ரெண்டுமே நீங்கள் இதில் பார்க்கலாம். அதுக்கப்புறம் என்ன, நைட்டில் நம்ம வீட்டை சுற்றி உள்ள அந்த ஏரியா ஃபுல்லாக எவ்வளோ லைட்டு போட்டு வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். ஸோ இது எல்லாமே நாம் வந்து பணம் கட்டணும்னு அவசியம் இல்லை சிங்கப்பூரில் கரண்ட் பில்லாம். இதெல்லாமே கவர்மெண்ட் ஃப்ரீயாக மக்களுக்காக கொடுக்கறது. ஈவன் வீட்டுக்கு முன்னாடி வெளியில் வாசலெல்லாம் லைட் போடுவோம் பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி கூட நாம் இங்கே சிங்கப்பூரில் லைட் போடணுன்னு அவசியம் இல்லை. அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகும், காலையில் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிக்கும். அது எல்லாமே சிங்கப்பூர் பொதுமக்களுக்காக கொடுக்குற ரொம்ப பெரிய ஃபெசிலிட்டிஸ்னே சொல்லலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நல்லதே நடக்கும். Be happy. Thanks for வாட்சிங்.